மேசம்னாலே ஒரு தெனாவட்டு, ஒரு திமிரு சொல்லுவாங்கல்ல. மேஷ ராசிக்காரர் ஒருத்தர் பகச்சுக்கிட்டா வாழ்க்கையில திரும்ப வந்து அவர்களிடத்துல மன்னிப்பு கேட்க வரை விடவே மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? பொதுவாகவே மேசத்திட்ட வந்து வா பங்காளி, போ பங்காளி, வானே போனேன், வா ப்ரோ, வாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் அதிகம் இருப்பாங்க. மேசத்திற்கு உறவாடி கெடுக்க தெரியாது. பகையா இருந்தா பட்டுன்னு உதறி தள்ளிடுவாங்க. உறவாடி கெடுக்கணும், கழுத்தறுக்கணுங்கிற புத்தி மேசத்திட்ட கிடையாது. இதுவே ஒருவேளை மேஷத்துக்குரிய செவ்வாய் பாதகமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் மேசத்துக்கு பாருங்க, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி, ஒரு அரசியல் தலைவர், ஒரு பிரசிடென்ட், ஒரு கவுன்சிலர், ஒரு வார்டு மெம்பர் மேசம் கூப்பிட்டு சொன்னா வேலை நடக்கும். அன்பால அதிகாரப்படுத்தக்கூடிய பண்பு மேசத்திட்ட இருக்கு. அன்பா அதிகாரமா வேலை வாங்கக்கூடிய உரிமை மேசத்திட்ட இருக்கு. அந்த சகோதரன் ஒருத்தன் வந்துட்டா சும்மாவே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல கூட அண்ணன் தம்பி பங்காளி அப்படின்னு பழகிட்டா தான் உயிரையும் கொடுப்பாங்க. அந்த சகோதரனுக்காக பஞ்ச பாண்டவர்கள் கொண்டு காத்து நிற்பாங்க. தனக்கான உரிமையை நிலைநாட்டுவது மட்டும் இல்லாம இந்த பூமிக்கு ஒரு பிரச்சனைனாலும் அந்த சாமிக்கு ஒரு பிரச்சனைனாலும் முன்ன நின்று வாதாடக்கூடியது மேசம்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி சார் இருக்கீங்க?
நலம்.
சார். நம்ம போன எபிசோட் பார்த்துருந்தீங்கன்னா இஷ்ட தெய்வங்கள் வந்து நல்லாவே வரவேற்பு பெற்றுருந்துச்சு இல்லையா? ஸோ அந்த வகையில் இப்போ நம்ம எல்லாருமே பண்ணுற ஒரே தப்பு என்னன்னா, சரியான உறவை வந்து தேர்ந்தெடுக்கிறதுல எப்போவுமே மிஸ்டேக் பண்ணிடுறோம் சார். இப்போ அவங்க கிட்ட போய் நல்ல விஷயம் வீடு வாங்க போகிறோம் அப்படின்னா, இவளா வீடு வாங்கிட்டாளா, வாங்கக்கூடாதே அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி நம்ம துக்கத்தை வந்து ஷேர் பண்ணும்போது எனக்கு தெரியும் இவளுக்கெல்லாம் இதுதான் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அது இந்த பட்டக்காலிலே படும் கெட்டக்குரிய கெடும் அப்படின்ற மாதிரி யார்கிட்ட வந்து நம்மளுடைய சந்தோஷத்தை துக்கத்தை ஷேர் பண்ணணும் அப்படின்றதே தெரியாமல் திரும்ப திரும்ப அடிபட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த உறவுகளுக்கும் கிரக அமைப்புக்கும் சம்மந்தம் இருக்கா? எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்க அப்படின்னு 4 உறவுகள் நினைப்பாங்க இல்லையா? அந்த உறவுகள் வந்து யாரு அப்படின்றத பத்தி எங்களுக்கு சொல்லுங்க. மேச ராசிக்கு நல்லா இருக்குன்னு நினைக்கிற 4 உறவுகள் யாரு அப்படின்றத பத்தி எங்களுக்கு தெளிவா சொல்லுங்க சார்.
குருவாழ்க, குருவே துணை. முதல்ல வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் ஒரு தனித்துவமான குணங்கள் இருக்கு. அந்த குணம்தான் அவர்களுடைய பலம், பலவீனம். அந்த நல்ல குணங்களால நிறைய உறவுகளும், பலவீனத்தால நிறைய உறவுகள் முதுகுல குத்துறதும் ஒவ்வொரு பாவக ரீதியா நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க. மேசம்னாலே ஒரு தெனாவட்டு, ஒரு திமிரு சொல்லுவாங்கல்ல. மேஷ ராசிக்காரர் ஒருத்தர் பகச்சுக்கிட்டா வாழ்க்கையில திரும்ப வந்து அவர்களிடத்துல மன்னிப்பு கேட்க வரை விடவே மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த குணம் சில பேருக்கு பிடிக்கும். அந்த மேசத்தினுடைய திமிரும் தெனாவட்டும் தைரியமும் தன்னம்பிக்கையும் ஆளுமை திறனும் நிறைய பேருக்கு பிடிக்கும். எப்படி சொல்லட்டுமா? மேசம்னா செவ்வாய்.
மேசத்துலதான் சூரியன் உச்சம் பெறார். ஒரு காவல் அதிகாரியை பார்த்துட்டு ரொம்ப சோர்ந்த நிலையில பரிதாபமா பேசினா உங்களுக்கு பிடிக்குமா?
பிடிக்கும்.
ஒரு சினிமாவில கூட ஒரு அதிகாரியா வரும்போது, ஒரு ஐபிஎஸ்ஆ வரும்போது அந்த கம்பீர நடையோட முறுக்கு மீசையோட அப்படி தொப்பி வச்சு ஸ்டைலா நடந்து வந்தா சல்யூட் அடிக்கிறாங்க இல்லையா?
ஆமா.
அதுதான் மேஷம். ஏன்னா இங்க செவ்வாய், அங்க வந்து தைரியமா போல்ட்டா இருந்தா தான் ரொம்ப பேருக்கு பிடிக்கும். ஆளுமை செலுத்தினா இவர் என்னப்பா அரசியல்வாதிகிட்ட போய் சொல்றோம், அவர் எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறார். ஒரு போன்ல எடுத்து அப்படி பேசி ஒரு பிரச்சனையே நம்மளுப்பா செஞ்சு வைப்பா அப்படின்னு சொல்றது ரொம்ப பேருக்கு பிடிக்கும். அதே நேரத்துல மேசத்துல இன்னொரு குணம் இருக்கு. இவ்வளவு ஆளுமை செலுத்திட்டாலும் நியாயம் தர்மம் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் கூப்பிட்டு அரவணைக்கிற குணமும் இருக்கும். அப்ப இதெல்லாம் பிடித்த நபர்கள் இவர்களை சுற்றி இருப்பார்கள். அவர்களை இவர்கள் நம்புனா, அவர்களுக்கு உதவி செய்தால், அவர்களுடைய குடும்ப விருத்திக்காக நன்மைகளை செய்தால் உங்க வாழ்க்கையில வெற்றி பெறலாம். அப்படி மேச ராசிக்கு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கு என்ன உறவு முறைகள் ஞானிகள் சொல்றாங்கன்னா, இரத்த சம்பந்தம். பொதுவாகவே மேசம்னாலே தன்னுடைய பாரம்பரியம், குலப்பெருமை, நான் இன்னார், எங்க அப்பா இன்னார், எங்க அப்பாவுக்கு அப்பா இன்னார், எங்க தாத்தா இன்னார், என் குடும்பம் இப்படிப்பட்ட பாரம்பரியம் கொண்டது, என் குடும்ப கௌரவத்தை நான் காப்பாற்றணும், அதுக்காக நான் வாழணும்னு சொல்ற வைராக்கியம் அவர்களிடத்துல இருக்கும். பாரம்பரியமா கும்பிட்ட குலதெய்வத்தை கூட எக்காரணத்தை கொண்டு மறக்க மாட்டார்கள், விட்டு கொடுக்க மாட்டார்கள். தன்னுடைய பாரம்பரிய கலாச்சாரத்தை கடல் கடந்து சென்றாலும் கூட அங்கே போய் நிலைநிறுத்துவாங்க. இன்னைக்கும் பாருங்க, மலேசியாவுல இந்த சஷ்டி அன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னு சொன்னா முருகப்பெருமானுடைய அந்த திருவிழா வந்து கோலாகலமாக கொண்டாடப்படுது. அப்ப எந்த ஊருக்கு போனாலும் தன்னுடைய பாரம்பரியத்தை எடுத்துட்டு போற முதல் ராசி, முதன்மை ராசி மேச ராசி. அப்ப அந்த இரத்த சம்பந்த உறவுகள், அதுல முக்கியமா சொல்லக்கூடியது சகோதர கிரகம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சகோதரன் ஒருத்தன் வந்துட்டா, சும்மாவே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல கூட அண்ணன் தம்பி பங்காளி அப்படின்னு பழகிட்டா தான் உயிரையும் கொடுப்பாங்க. அந்த சகோதரனுக்காக பஞ்ச பாண்டவர்கள் கொண்டு காத்து நிற்பாங்க. அந்த இடத்துல ஒரு அர்ஜுனனா, ஒரு தர்மனா, ஒரு சகாதேவனா நிற்கக்கூடிய தைரியமும் துணிவும் மேசத்திட்ட தான் இருக்கு. ஒரு பிரச்சனைனா விட்டுட்டு போக மாட்டாங்க. அப்ப இது பலம். அப்படி நீங்க சகோதரரா யாரா உங்களை வந்து அண்ணன் தம்பின்னு ஒரு பாசம் வைக்கிறாங்களோ அதை கண்டுபிடிச்சிருவாங்க. அவர்களிடத்துல இவர்கள் செய்யக்கூடிய உதவி இவர்களுக்கு மேன்மையை தரும். அடுத்து மேஷம் ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய சூரியன். அது சூரியனாலே நம்ம என்ன சொல்றோம்? ராஜ கிரகம், முதன்மை கிரகம், தகப்பனாரை சொல்லக்கூடிய கிரகம். அப்ப அப்பானா உயிரை விட்டுருவாங்க. அப்பாவுக்கு ஒண்ணுன்னா துடிச்சு போயிடுவாங்க. அப்பா இல்லைன்னா வாழவே பிடிக்காது. அப்பாவினுடைய எல்லா குணங்களையும் எல்லா சாயல்களையும் அவருடைய சட்டை எடுத்து பொத்திக்கிடுவாங்க. இது எங்க அப்பா கொடுத்தது, எங்க அப்பா வாங்கி கொடுத்தது அப்படிங்கிற ஒரு அட்டாச்மெண்ட் மேசத்திட்ட இருக்கும். அப்பா வழி உறவுகளை மதிப்பாங்க. சித்தப்பாவை அப்பான்னு கூப்பிடுவாங்க, சித்தப்பான்னு சொல்ல மாட்டாங்க, அதை கட் பண்ணிடுவாங்க. அப்பாவுக்கு அடுத்த நிலை வாங்கப்பா, பெரியப்பாவை அப்பான்னு கூப்பிடுறது. இது எல்லாமே அவர்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உறவுகள். அவர்களிடத்துல இவர்கள் நல்ல முறையில நடந்துக்கணும். அவங்களுடைய பிளெஸிங், ஆசீர்வாதம் இவர்களுக்கு எப்பயுமே இருக்கணும். அவர்களை பகைச்சுக்க கூடாது. அவங்களுக்கு ஒரு பிறந்த நாளா, அவங்களுக்கு ஒரு முதுமையில் அவங்க ஏதாவது துன்பப்படுறாங்களா, அவங்களுக்கு ஒரு மருத்துவ உதவி தேவைப்படுதா? ஏன்னா செவ்வாய் என்பது மேஷம், அஸ்வினி குமாரர்களுடைய அந்த அஸ்வினி நட்சத்திரம் அங்கே இருக்கு. மருத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி.
செவ்வாய்ங்கிறது ரத்தத்தை சம்பந்தப்படுத்தக்கூடிய ஒரு ராசி. அப்ப மருத்துவ உதவிகளை தன்னுடைய தகப்பனார் தகப்பனார்வதி வர்க்கங்களுக்கு செய்வதன் மூலியமாக மேஷம் என்பது உறவுகளால் புண்ணியம் அடையும். அடுத்தது பாருங்க, ஒன்பது குடைய பாக்யாதிபதினு சொல்றாங்க குரு. இந்த மேசராசியில பிறந்தவங்களை பாத்தீங்கன்னா நிறைய போலீஸ் நண்பர்கள், ராணுவ நண்பர்களை ஃப்ரெண்ட்ஷிப்பா வச்சிருப்பாங்க. யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்கக்கூடிய எல்லாரும் மேசத்தை பார்த்தா ஒரு சல்யூட் அடிப்பாங்க. நீங்க மேசராசியில ஒருத்தர் பிறந்திருக்கிறாருன்னு சொன்னா, காவல் நிலையத்துல ஒரு பிரச்சனைன்னு சொன்னா அவர் கூப்பிட்டு ஒரு கம்பீரமா பேசி சமாளிப்பார். அங்க உள்ள காவலாளிய பங்காளி அண்ணன் அப்படின்னு பேசக்கூடிய அந்த அதிகாரியை கூட அண்ணன் தம்பி உறவு முறை கொண்டு அழைக்கக்கூடிய பண்பு மேசத்திட்ட இருக்கு. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அசால்ட்டா ஹேண்டில் பண்ணுவாங்க, பயப்படாம ஹேண்டில் பண்ணுவாங்க, தைரியமா பேசுவாங்க. ஏன்னா சூரியன் அங்கே உச்சம் பெறதுனால அதிகாரிகளுடைய நட்பு இவர்களிடத்துல ஈஸியா கிடைக்குது. ஸோ இவங்க வந்து அதிகாரிகளை அன்பாக பார்த்துக்கிறதும் நல்ல நாள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சுப நாட்கள், திருவிழா நாட்கள், தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி நாட்கள்ல யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாம் பெரிய உதவிகள் செய்வதன் மூலியமா புண்ணியத்தை சேகரித்துக்கலாம். அடுத்து மேசம் பாருங்க, ஒரு செக்யூரிட்டி சர்வீஸ்ல இருக்காங்கல்ல, ஒரு காவலாளி இருக்கிறார்ல, ஒரு பெரிய நிறுவனமாக இருக்கலாம், சின்ன நிறுவனமாக இருக்கலாம், ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பா பேசுவாங்க. அவங்களோட ஈஸியா வந்து அவங்க அடாப்ட் ஆயிடுவாங்க. தன்னுடைய சுக துக்கம் எல்லாத்தையும், தன்னுடைய ஃபேமிலியில் நடந்த பிரச்சனை அத்துணையும் பார்த்தீங்கன்னா அந்த மேசராசிக்காரர்கள்ட்ட அவங்க படக்குன்னு சொல்லுவாங்க. அவங்களோட ஒரு நட்பு பாராட்டுவாங்க, அவங்களுடைய துக்கத்தை இவங்க ஏத்துக்கிட்டு அவங்க இவங்க உதவி செய்வாங்க. இது மேசத்தினுடைய ஒரு நட்பு. அடுத்து இன்னொரு விஷயம் பாருங்க, அந்த சூரியனை சொல்லும்போது நான் ஒன்று சொல்றேன், அரசியலை சொல்லக்கூடிய கிரகமும் அரசியல் அதிகாரங்களை சொல்லக்கூடிய கிரகமும் சூரியன், அரசு வேலைகளை சொல்லக்கூடிய கிரகம் சூரியன். அப்ப மேசராசிக்காரர்கள் பெரும்பான்மையாக அரசியல்வாதிகளிடத்துல பெரிய நட்பு வச்சுக்கிறாங்க. அது சாதாரண தலைவர்களாக இருக்க மாட்டாங்க. பெரிய பெரிய தலைவர்களிடத்துல அந்த கட்சி தலைவரை எனக்கு தெரியும், அந்த எம்எல்ஏவை தெரியும், அந்த எம்பியை தெரியும், அல்லது எங்க ஊர் ஊராட்சி மன்ற தலைவரையாவது நான் சொன்னா கேட்பாருங்கிற ஒரு பவர், ஒரு கண்ட்ரோல் ஒரு மேசத்திட்ட இருக்கும். அந்த அரசியல் தலைவர்களிடத்துல ஒரு இணக்கமா இருப்பாங்க. அப்புறம் மேசத்துக்கு பாருங்க, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி, ஒரு அரசியல் தலைவர், ஒரு பிரசிடென்ட், ஒரு கவுன்சிலர், ஒரு வார்டு மெம்பர், மேசம் கூப்பிட்டு சொன்னா வேலை நடக்கும். உங்க ஊர்ல ரொம்ப நாளா தண்ணி வரல, கரண்ட் இல்லை, ரோடு சரியில்லை, ஒரு மேசராசிக்காரர் கூப்பிட்டு சொன்னா அது நடக்கும். ஏன்னா அந்த அரசியல் அரசாட்சி செய்வர்கள் இடத்துல ஒரு இணக்கமா மேசராசிக்காரர்கள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் நட்பா இருப்பாங்க இந்த மேசராசிக்காரர்களோட. அடுத்து இந்த மேசத்திட்ட ஒரு ஆளுமை திறன் இருக்குன்னு சொல்றேன் இல்லையா, சூரியன் உச்சம் பெறதுனால ஒரு அதிகாரம் ஆளுமை திறன் இருக்குன்னு சொல்றேன் இல்லையா, இதனாலேயே ரொம்ப பேர் இவர்களை விரும்புறாங்க, மேஷத்தை விரும்புறாங்க. அதுக்கு குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. குருங்கிறது என்ன, ஒரு வித்தையை கற்றுக் கொடுக்குறவரு, ஒரு ஆசான், ஒரு வாத்தியார் அப்படின்னு சொல்ற மதிப்பு மிகு மாண்பு மிகு அப்படின்னு இருக்கவங்க ஃபுல்லாமே மதிப்பு மிகு மாண்பு மிகுன்னு சொல்லக்கூடியவங்க அனைவருமே மேஷத்திற்கு நட்பா இருப்பாங்க. இந்த நபர் ஒரு பெரிய ஆளுப்பா, இந்த நபர் வந்து சொன்னா நடக்கும்பாங்கிறவங்க மேசராசிக்காரவங்க சொன்னா அவங்க இவங்களுக்கு ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சு கொடுக்க முடியாதா அப்படின்ற ஒரு ஆசையும் ஒரு ஆர்வமும் அவங்க இடத்துல இருக்கும். பாருங்க, ஒரு அதிகாரம் மிக்கவர்களை கூட அன்பால அதிகாரப்படுத்தக்கூடிய பண்பு மேசத்திட்ட இருக்கு. அன்பை அதிகாரமா வேலை வாங்கக்கூடிய உரிமை மேசத்திட்ட இருக்கு. தனக்கான உரிமையை நிலைநாட்டுவது மட்டும் இல்லாம இந்த பூமிக்கு ஒரு பிரச்சனைனாலும் அந்த சாமிக்கு ஒரு பிரச்சனைனாலும் முன்ன நின்று வாதாடக்கூடியது மேசம். அந்த தன்மையெல்லாம் அந்த குரு தான் கொடுக்குறார். அடுத்து குருனா நம்ம ஆபரணம்னு சொல்றோம், நகைன்னு சொல்றோம். சாதாரணமா நீங்க ஒரு மேசராசி பெண்களை ஒரு நகை எடுக்கிறதுக்கு கூட்டிட்டு போங்க, அடிச்சு பேசுவாங்க, விலையை குறைச்சு பேசுவாங்க, உரிமையா பேசுவாங்க. இது இல்லை அது, இது இல்லை இது, எவ்வளவு செய்கூலி சேதாரம், நீங்க என்ன இப்படி பண்றீங்க அப்படி பண்றீங்கன்னு வாதாடி அந்த கூட கூட்டிட்டு போனவருக்கு ஏதாவது ஒரு விஷயத்த சலுகை பண்ணி கொடுத்து 10 பைசா அவங்கள்ட்ட இருந்து வாங்காம பக்குவமா வீட்டுல கொண்டுட்டு வந்து விடுற வரையும் கவனிச்சுக்கிடுவாங்க. அந்த நகைக்கடைக்காரவங்க இவங்களை பார்த்தாலே ஒரு அரளும் விதமா வச்சுக்கிடுவாங்க. அடுத்து குருனா வங்கி, பேங்க். ஒரு பேங்க்ல ஒரு அதிகாரம் செலுத்தணும், ஒரு பேங்க்ல கடன் வாங்கணும், ரொம்ப நாளா வாங்கியிருக்கிற கடனை கட்ட முடியல அப்படின்னு சொன்னா ஒரு மேசத்தை நீங்க கூட்டிட்டு போங்க, உங்களுக்காக பேசி அந்த இடத்துல அதிகாரம் பண்ணணுமா, எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும் அப்படி தெரியும் இப்படி தெரியும்னு சொல்லுவாங்க. அல்ல அன்பா பேசணுமா, பாவம் சார் கஷ்டப்படுறாரு சார், விளிம்பு நிலையில இருக்கார் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டோனை மாத்தி அந்த காரியம் சாதிக்கிற குணம் மேசத்திட்ட இருக்கும். அதெல்லாம் இவங்களை சுற்றி இருக்கக்கூடியது. அப்ப நான் சொல்லும்போது பாருங்க, சகோதரர், சகோதர வழி உறவு, தந்தை, தந்தை வழி உறவு, அரசியல், அரசியல் தலைவர்கள், ஆசான், நகைக்கடை, இது மாதிரி எண்ணற்ற காரகத்துவங்கள் இவர்களிடத்துல ஒரு காவலாளி அவங்களோட உரிமையோட பழகுறது, இது எல்லாமே மேசத்திட்ட இருக்கு. இந்த நபர்களை உரிமையோட அக்கறையோட நீங்க பார்த்துக்கிட்டா உங்களுக்கு எப்பேற்பட்ட பாதிப்புகளில் இருந்தும் நீங்கள் விடுபடலாம். இதுவே ஒருவேளை மேஷத்துக்குரிய செவ்வாய் பாதகமா இருக்குன்னு வச்சுக்கோங்க, எனக்கு நீசம் அடைஞ்சிருச்சு, சூரியன் பாதிப்பா இருக்குது, குரு பாதிப்பா இருக்குன்னா இந்த உறவுகளாலேயே தொல்லை வரும். ஏற்கனவே நம்மால எது எடுத்தாலும் ரொம்ப ஸ்பீடா இருப்பாங்களா, ஒரு பிரச்சனைனா போவாங்களா?
ஆமா. ஆமா.
காவலாளிகிட்ட எதிர்த்து பேசினா என்ன வரும்? தனக்கு பிரச்சனை வரும்.
சண்டை
அரசியல் தலைவரை பகைச்சுக்கிட்டா என்ன வரும்? தனக்கு பிரச்சனை வரும்.
நமக்கு பிரச்சனை.
அடுத்தவனுக்கு ஜாமீன் போட்டா என்ன வரும்? தனக்கு பிரச்சனை வரும். இந்த உறவுகளால் மாட்டிக்கொண்டு முழிப்பார்கள். அது சுயஜாதகம் தான் சொல்லும்.
ஓகே.
அதை இந்த உறவுகளை பார்த்துக்கிறது மூலியமா புண்ணியமும் உண்டு. இந்த உறவுகளிடத்துல கிரகமைப்பு சரியில்லாத பொழுது மாட்டிக்கிட்டா சிக்கலும் உண்டு.
சகோதரர்கள் கிட்ட வந்து அன்பா இருந்தா நம்மளுக்கு நல்லது வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? இப்ப சண்டை போட்டு ரெண்டு பேரும் பேசாமலே இருக்கிறாங்க, நம்ம ரத்த சொந்தத்துல பகை வந்துருச்சு அப்படின்னா வேற யாராவது அண்ணன் தங்கச்சின்னு பழகுறவங்கள பாத்துக்கிட்டாலும் நமக்கு நல்லது கிடைக்கும்.
பொதுவாகவே மேசத்திட்ட வந்து வா பங்காளி போ பங்காளி, வானே போனேன், வா ப்ரோ வாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் அதிகம் இருப்பாங்க. அவர்களை ஒரு அண்ணனாக அக்காவாக தங்கையாக உரிமை எடுத்து பழகக்கூடியவர்கள் அதிகம் இருப்பாங்க. அவங்க போதுமே, அவங்க தான் ரத்த சம்பந்தம், பூர்வ ஜென்ம ரத்த சம்பந்தம்.
ரத்த சொந்தம்.
யாரோ முகம் தெரியாத ஒருத்தர் வந்து உங்களை உரிமை எடுத்து பழகுறார் அப்படின்னு சொன்னா அது பூர்வ ஜென்ம ரத்த பந்தம். அதை தான் மேசம், அதுதான் செவ்வாய், அதுதான் பூமிகாரகன், அதுதான் அங்காரகன், அதுதான் பூர்வ புண்ணியம்னு சொல்றது, பூர்வ புண்ணிய தொடர்புன்னு சொல்றது.
ஓகே சார், இப்போ மேசம் நீங்க சொல்றீங்க எல்லாம் எதுவாக இருந்தாலும் கட் அண்ட் ரைட்டாக டக்கு டக்குன்னு பேசிடுவாங்கன்னு சொல்லி. சரி, நம்ம சொந்தத்துக்கிட்ட இருக்கிறவங்கள நீங்க யார் யார்கிட்ட இப்போ நீங்க பக்குவமா நடந்துக்கணும்னு சொன்னீங்களோ அவங்கக்கிட்டயே தெரியாம வார்த்தையை விட்டுட்டாங்க, ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுக்கு என்ன சார் பண்ணலாம்? அவங்க கிட்ட நம்ம எப்படி எந்த மாதிரி நடந்துக்க கூடாது ஃபர்ஸ்ட்?
மேசத்திற்கு உறவாடி கெடுக்க தெரியாது.
ஓகே.
பகையா இருந்தா பட்டுன்னு உதறி தள்ளிடுவாங்க. உறவாடி கெடுக்கணும், கழுத்தறுக்கணுங்கிற புத்தி மேசத்திட்ட கிடையாது. அதனாலேயே என்னவோ ரொம்ப பேரை பகைச்சுக்கிறாங்க, கஷ்டத்துக்கு ஆளாகிறாங்க. ஆனா அதே உறவை மன்னிக்கிற குணமும் இருக்கு. ஆனா மறக்கிற குணம் இல்லை. உன்னைய நான் மன்னிப்பேன், ஆனா மறக்க மாட்டேன். உன்னைய நான் கண்டிப்பேன், ஆனா தண்டிக்க மாட்டேன். உனக்கு நான் உதவி செய்வேன், ஆனா உன்கிட்ட வந்து இரவல் வாங்க மாட்டேன். நீ செய்ததை மறக்க மாட்டேன், ஆயில் உள்ளவரை என்னுடைய நெஞ்சில வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்றது மேசத்திட்ட உண்டு. இது எத்தனை பேர் கமெண்ட்ல பதிவு விடுறாங்கன்னு பாருங்க. அது ஆணோ பெண்ணோ வைராகியத்தின் சொந்தக்காரர்கள் மேசராசிக்காரர்கள். ஆணோ பெண்ணோ தன்னம்பிக்கையின் உச்சம் கொண்டவர்கள் மேசராசிக்காரர்கள். ஆணோ பெண்ணோ உறுதியான குணம் கொண்டவர்கள் மேசராசிக்காரர்கள். ஆணோ பெண்ணோ அடுத்தவர்களுக்காகவே உழைத்து தன்னுடைய தன்மானத்தை இழந்து கூட அடுத்தவர்களை காப்பாற்றும் எண்ணம் கொண்டவர்கள் மேசராசிக்காரர்கள். அப்ப நான் சொல்லியிருக்கிற உறவுகளை எல்லாம் உத்து கவனிச்சு பாருங்க. உங்களை சுத்தி ஒரு பேங்க் அதிகாரி இருப்பார், உங்களை சுத்தி ஒரு காவலாளி இருப்பார், உங்களை சுற்றி ஒரு ஆசிரியர் இருப்பார், உங்களை சுற்றி ஒரு ஆசான் இருப்பார், உங்களை சுற்றி தகப்பனார் இருப்பார். உங்களுக்காக தோள் கொடுக்கக்கூடிய சித்தப்பாவோ பெரியப்பாவோ மேசத்து கூட தோளோடு தோளாக நிற்பார்கள். அவர்களை விட்டுட்டு வேற யாரையும் நீங்க வந்து திரும்பி பார்க்காதீங்க. இந்த உறவுகளே நீங்கள் வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய உறவுகள், இந்த உறவுகளே உங்களை வாழ வைக்கக்கூடிய உறவுகள். இந்த உறவுகளை நீங்கள் வாழ வைத்தால் உங்கள் உறவு மேம்படும். இது மேஷத்திற்கு இந்த உறவுகள் வந்து சிறப்பாக அமையும்.
சார், நீங்க மேசத்துக்கு வந்து செவ்வாய் வந்து நல்லதுன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ என்ன நல்லது பண்ணணும் சார்? அதை பத்தி எங்களுக்கு தெளிவா சொல்லுங்க.
சகோதரர்களுக்கு ஒரு பிரச்சனைனா தோள் கொடுக்கணும், அவர்களுடைய சுக துக்கங்கள் அனைத்திலையும் பங்கு பெறணும். அண்ணன் தம்பி உறவுகளாக பழகியவர்களிடத்துல ஒரு பிரச்சனை, பெரும்பான்மையா மேசத்திட்ட வர்றதே பிரச்சனையில சிக்கிக்கிட்டேன் வம்புல மாட்டிக்கிட்டேன்னு தான் தகவலே வரும்.
ஆமா.
பிரச்சனையில மாட்டினதுக்கு அப்புறம் தான் என்னை காப்பாத்தி விடுன்னு வருவாங்க. அந்த மாதிரி நேரத்துல தவிர்க்காமல் இவர்கள் உதவணும். தனக்கு பாதிப்பு ஏற்படாம பார்த்துக்கணும்.
ஓகே சார், சூரியன் சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு என்ன பண்ணணும்?
சூரிய பகவான் சம்பந்தப்பட்ட உறவுகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, அரசியல் ஆளுமைகள், அவர்களுடைய பிறந்த நாள், அவர்களுக்கு உடை வாங்கி கொடுப்பது, அவர்களுக்கு மருத்துவ உதவிகள் செய்து கொடுப்பது, அவர் முகத்திலே படும்படியாக அவர்களது வாழ்த்துக்களை பெறுவது. ஒரு அரசியல் தலைவர்கிட்ட போய் நான் வாழ்த்து வாங்கிட்டேன் சார், அவர் என்னை வீட்டுக்கு வந்து என்னை ரெஸ்பான்ஸ் பண்ணார் சார், அவருக்கு நான் ஒரு பொன்னாடை போத்துனேன் சார் அப்படின்னு சொல்றது மேஷம்.
குரு சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு என்ன?
குருவுனா ஆசான், வித்தையை கற்றுக் கொடுத்தவங்க, குழந்தைகள், இந்த மாதிரி உறவுகள் இடத்துல அன்போடு அக்கறையோடு நடந்து கொள்வது மேசத்திற்கு பலத்தை சேர்க்கும்.
மேசத்துக்கு படபடபடன்னு அவங்க பேசுற மாதிரி நீங்களும் படபடன்னு பேசிட்டீங்க. ஸோ ஜென்ரலாகவே இவங்க எல்லாருமே அந்த ஹேபிட் வந்து அவங்களுக்கு இருக்கு. எல்லார்கிட்டுமே வந்து அன்பா பண்பா நடந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நீங்க இன்னைக்கு சொன்னதை கேட்டு அவங்க இன்னமும் ரொம்ப கேர் எடுத்துப்பாங்க.
ரொம்ப அருமையான தகவல் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்காக ரொம்ப நன்றி.
உங்களுக்கும் உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றி. குருவாழ்க, குருவே துணை.